பிளட் கவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இம்ப்ரூவ் ஆகலை அப்படின்னு மெடிசன் தேடி ஓடிக்கிட்டே இருக்காங்க. இன்றைக்கி உலகத்தில் எந்த வியாதியாக இருந்தாலும், அது சுகராக இருக்கட்டும், பிபியாக இருக்கட்டும், கேன்சராக இருக்கட்டும், நம்மளுடைய ஹார்ட் அட்டாக் எல்லாத்துக்கும் வருது. காரணம் நரம்பு. இன்றைக்கி நான் இவ்வளோ ஏன் இவ்வளோ விஷயம் சொல்லிட்டு இருக்கேன்னா, இந்த நரம்பை நம்ம வலுப்படுத்த வேண்டும், எக்ஸ்பேண்ட் பண்ண வேண்டும். ஸோ இதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் அவ்வளோ ஈஸியாக சிம்பிளான ஒரு ட்ரிங்க், பீட்ரூட்டை தவிர வேறு எதுவுமே இருக்காது. ரத்தத்தை சுத்தம் பண்ணும், அதேமாதிரி நரம்பை வலுப்படுத்தும். பத்தாவது நாள் உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் இருக்கும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது. எல்லாருக்குமே ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, பிளட் கவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இம்ப்ரூவ் ஆகலை. நிறைய பேருக்கு இன்றைக்கெலாம் யங்ஸ்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பிளட் லெவல் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு மெடிசன் தேடி ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆப்ரேஷனுக்குனாலும் திடீர்னு பார்த்தீங்கன்னா பிளட்டு தேவைப்படுங்குது, அதுக்காக நேரத்தில் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு முடியல, பிளட்டை ஏற்றிக்கிறாங்க. அது இல்லாமல் உச்சி முதல் பாதம் வரை நம்மளுடைய நாடி நரம்புகள், தசை நார்கள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னாக்கா சீர் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ட்ரிங்க் தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறோம். இது எல்லாருக்கும் அவசியம் ஷேர் பண்ணுங்க. இந்த காலகட்டத்தில் இன்றைக்கி இம்யூன் பூஸ்டர் ரொம்ப ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. மெட்டபாலிசம் இன்றைக்கி உலகத்தில் எந்த வியாதியாக இருந்தாலும், அது சுகராக இருக்கட்டும், பிபியாக இருக்கட்டும், கேன்சராக இருக்கட்டும், ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும். மெட்டபாலிசம் ஃபுல் டைட்டில் நல்லா பவர்ஃபுல்லாக இருந்துச்சுனாக்கா வியாதிகள்லாம் இருந்த இடம் தெரியாமல் ஓடி போயிடும். நரம்பு இப்போல்லாம் பார்த்திங்கன்னா வர வர பார்த்திங்கனாக்கா இன்றைக்கி ஹை சூடு உடம்பு, மெடிசன், அதேமாதிரி நம்ம என்ன பண்ணுறோம், ஆன்டிபயோட்டிக் நிறைய எடுக்கிறோம். தலைவலி தலைவலின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா எடுக்கக்கூடிய ஆன்டிபயோட்டிக், சில இப்போ பேண்டமிக் சுச்சுவேஷனில் போடக்கூடிய இன்ஜெக்ஷன்ஸ், இதெல்லாம் எனக்கு என்னாச்சு பிர பிரச்சனைகள் பார்த்திங்கனாக்கா உடம்பு வந்து சுறுசுறுப்பாக இல்லை, இல்லை வந்து பார்த்திங்கன்னா இயக்கம் சரியில்லை, மூளை அளவு பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருந்தேன் நான் இப்போது எந்திரிச்சு நடக்கிறது கூட கஷ்டப்படுறேன். பவர்ஃபுல்லாக இருந்தேன், பாடி பில்டிங்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன், இன்றைக்கி பார்த்திங்கன்னா சுத்தமாக என்னால் பண்ண முடியல. நாடி நரம்புகளை சுருங்க வைக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான் இன்றைக்கி அவ்வளோ காரணம். பிளட்டு பார்த்திங்கன்னா உடம்புல சும்மா அப்படியே ஆறு மாரி ஓடணும், தட்ட தட்ட தட்டன்னு ஓடணும். இப்போல்லாம் நின்று தங்கி கிளாட் ஆகி தேங்கி அது கெட்டு போய் அது கொஞ்சம் கொஞ்சமாக போய் எல்லா உடல் உறுப்புகளும் போய் அந்த உடல் உறுப்புகள் எல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சிங்க் ஆகி கிட்னி ஃபெயிலியர் ஆகி அதுக்கப்புறம் நல்ல கொழுப்பு கெட்ட கொழுப்பு பிடிக்காமல் ராஜ உறுப்பு பார்த்திங்கன்னா லிவர் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தொங்கி தொய்வாகி இப்படி எல்லா வகையான வியாதிகளையும் நம்ம நம்மளே வரவழைச்சிக்கிறோம். அன்றைக்கெலாம் வந்து நல்லா இம்யூன் இம்யூனிட்டி நல்லா இருந்துச்சு, பூஸ்ட் நல்லா இருந்துச்சு. அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் அவ்வளோ சுறுசுறுப்பாக இருந்தாங்க. அவ்வளோ போன் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, தசை நார்கள் நல்லா இருந்துச்சு, நரம்புகள் நல்லா இருந்துச்சு. இது எல்லாமே இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா போன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா எலும்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா பொல பொலன்னு கொட்டுற அளவுக்கு ஸ்ட்ராங் இல்லாமல் போயிடுது. தசைக்கு ஸ்ட்ராங் கிடையாது. இந்த நரம்பு கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கிட்டு இருக்கு. அப்போ தான் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இங்கே வந்து ஒரு ஃபிஃப்டி எம்எம் டயால இருக்குன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி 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 லாக் ஆகுது. அங்கே தான் வந்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஹார்ட் அட்டாக் எல்லாத்துக்கும் வருது. அதேமாரி மூச்சுத்திணறல் ஏற்படுது. ஏன்னா ஃப்ரீக்வெண்ட்டில் ஃப்ரீயாக எதுவுமே கிடையாது.
காரணம் நரம்பு. இன்றைக்கி நான் இவ்வளோ ஏன் இவ்வளோ விஷயம் சொல்லிட்டு இருக்கேன்னா, இந்த நரம்பை நம்ம வலுப்படுத்த வேண்டும், எக்ஸ்பேண்ட் பண்ண வேண்டும். ஸோ இதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் அவ்வளோ ஈஸியாக சிம்பிளான ஒரு ட்ரிங்க், ரத்த அளவு இம்ப்ரூவ் ஆகும். சும்மா சும்மா சொல்லுவாங்க ரத்தம் சுண் சுண்டி விட்டால் ரத்தம் வரணும் அப்படிம்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நமக்கு ரத்தம் நிறையா இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பீட்ரூட்டை தவிர வேறு எதுவுமே இருக்காது. ரத்தத்தை சுத்தம் பண்ணும், அதேமாதிரி நரம்பை வலுப்படுத்தும். இன்றைக்கி வந்து இன்ஃபர்டிலிட்டிங்கிற பிரச்சனையை பார்த்தீங்கன்னாக்கா எல்லாரும் நினச்சிக்கோங்க இதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லையே, நரம்பு தான் முக்கியமான விஷயம். நரம்பு டைட்டனாக இருந்துச்சுன்னா, ந நரம்பு ஃபைட்டு அப் பண்ணுற அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா, நரம்பு ஒழுக்கமாக ஒழுங்காக சீரைவாக இருந்துச்சுனாக்கா எல்லாமே எல்லாமே நல்லாயிருக்கும். இப்போ எல்லாம் என்ன ஆகுது, இன்றைக்கி ஸ்மோக் பண்ணுறாங்க, ட்ரிங்க் பண்ணுறாங்க, ஜங்க் ஃபுட் சாப்பிட்றாங்க, இன்றைக்கி கண்ட கண்ட கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றாங்க, வெயிலே நிற்கிறாங்க, சூடு அதிகமாக்கிறாங்க, சூடை குறைக்கிறது கிடையாது. ஆக என்னாகும், உச்சி முதல் பாதம் வரை எல்லாமே சீர்கெட்டு போகுது. அப்போ என்னாகும், நரம்பு சுருங்கிருச்சு. சொல்லுவாங்க நரம்பு ஓட்டம் அவனுக்கு அதுதான் ஸ்ட்ராங்காக இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நரம்பு ஓட்டங்கிறது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். பீட்ரூட் அவ்வளோதான். இந்த பீட்ரூட்டை வந்து நம்ம தோல்லாம் சீவிட்டு நல்லா ஜூஸாக எடுத்து வச்சுக்கணும் காலையிலேயே. கொஞ்சோண்டு இஞ்சி துண்டு, அதாவது ஒரு ரெண்டு இன்ச்சு நல்லா சீவிட்டு நல்லா மிக்சியில் அடிச்சிருங்க, அவ்வளோதான், சிம்பிள். இந்த இஞ்சி தான் கொலஸ்ட்ரால், பேட் கொலஸ்ட்ரால் எல்லாத்தையும் சூப்பர் பண்ணி கொடுத்துரும். இந்த பீட்ரூட் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நரம்பை அவ்வளோ அழகாக ஸ்ட்ராங் பண்ணி கொடுத்துட்டு அதை பார்த்திங்கன்னா இந்த சுருங்கி இருக்கிற விஷயத்த அழகாக அப்படி எம்போஸ் பண்ணி கொடுக்கும். இதுக்கு பேர் இதுக்கு பேர் தான் வேசோ டைலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா நர்வ் ஃப்ரீனஸ்ன்னு சொல்லுவாங்க, அதை ஃப்ரீ பண்ணி கொடுக்குறதுன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ வேணாலும் சொல்லலாம். இந்த நரம்பு டைட்டாக அப்படின்னு சொன்னால் கால் கை கால் இழுக்கும், சியாட்டிக்கா பெயின் வந்துடும். எத்தனை பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சர்விக்கல் ப்ராப்ளம் வருது, எல்லாம் நரம்பு வீக்காக இருந்தாக்கா எல்லாமே நடக்கும். யாரெல்லாம் இந்த பீட்ரூட் ஜூஸை குடிக்கிறாங்களோ காலையில எழுந்திரிச்சு, அது பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே எடுத்துக்கலாம். முக்கியமாக ஸ்கூல் போகிற குழந்தைங்க, மொபைல் பார்க்கக்கூடிய குழந்தைங்க, சிஸ்டத்துலேயே குனிஞ்சு வேலை பார்க்குறவங்க, மொபைல் பார்த்துட்டே இருக்கிறவங்க, எத்தனைக்குமே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே அடங்கியிருக்கு டோட்டலாக. உங்களுக்கு வந்து கால்சியம் டெ உங்களுக்கு பிரச்சனை குறைய குறைவு இருந்துச்சுன்னா அதை சரி பண்ணி கொடுத்துரும், நரம்பை சரிப்படுத்தும், தசை நாறுகளை சரி கொடுத்துருக்கும், வர்ம புள்ளிகளை சரிப்படுத்தும். அழகாக ஒரு டம்ளர் அழகாக நம்ம வந்து க ஒரு ஒரு பீட்ரூட்டை நல்லா கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை மிக்சியில் போட்டு அடிக்கும் பொழுதே ஒரு சின்ன பீஸ் இஞ்சியை உள்ளே போட்டு நல்லா மிக்சியில் அடிச்சிடணும். குடிச்சு பாருங்கள், பத்து நாளில் உங்கள் கண்ணு பார்வை எப்படி இருக்குன்னு பாருங்கள். நரம்பு எப்படி ஸ்ட்ராங்காக இருக்கிறத பார்க்கலாம், மூச்சு திணறாது, என் நரம்பெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்கிறத ஃபீல் பண்ணலாம். இப்படி முடி வளர்ச்சி அதிகமாக இருக்கும். ஃபேஸ், இந்த ஃபேஸில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தேஜஸ் வரும் பாருங்கள். அங்கே தான் வந்து இந்த பீட்ரூட்டோடைய வேல்யூவை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எல்லாருமே பார்த்தீங்கன்னா வெட்டி நான் சார் நான் வந்து சாப்பிட்றது தான், எப்பயாவது சாப்பிட்றது இல்லாமல் ஒரு நாற்பத்தெட்டு நாள், ஃபார்ட்டி எயிட் டேஸ் யாரெல்லாம் ஒரு சும்மா ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி எடுத்து இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் கழிச்சு பாருங்கள், உங்கள் உடம்பு உடம்பாக இருக்கும், நரம்பு நரம்பாக இருக்கும், தசை தசையாக இருக்கும். மூளையில் மெமரி ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் sugar patient, B P B P patient, அதேமாதிரி கிட்னி ப்ராப்ளம் உள்ளவங்க இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அளவு தான் வந்து தண்ணி எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்க. கிட்னி பேஷண்ட்ஸுக்கெலாம் அவங்களாம் அழகாக ஒரு டம்ளர் டெய்லி எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா ஃபில்டர் பண்ணணும். மற்றவங்களாம் ஃபில்டர் பண்ண தேவையில்லை, அப்படியே கூட குடிக்கலாம் ஜூஸாக. இப்படி பிபியை கண்ட்ரோல் பண்ணும், சுகரை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்படி எல்லாத்தையும் நியூட்ரலுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காய் என்னன்னு கேட்டிங்கனாக்கா நம்மளுடைய பீட்ரூட். இந்த பீட்ரூட்டை ஏன் நம்ம மிஸ் பண்ணுறோம்? அவ்வளோ ரத்தம், ரத்தம்னா அது அவ்வளோ, அதுதான் டைரெக்டாக ரத்தம் தான் அது. இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை நம்ம மிஸ் பண்ணுறோம். எப்போ பீட்ரூட்டா எனக்கு பிடிக்காது, ஐயோ பீட்ரூட்டா அது பாரு இப்போ சாதம் வச்சுருக்காங்க அதை ஃபுல்லாக அப்படியே கலர் ஆகுது பாருங்கள். இறைவன் படைப்பில் ஒரு மிக முக்கியமான மனிதனுக்கு தேவையான ஒரு விஷயம் பீட்ரூட். ஸோ அதனால தான் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளுடைய பிரெயினில் அவ்வளோ நரம்பு ஓடுது. நரம்பு எங்கெங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியாமல்லாம் கிடையாது. நரம்பு ஓடுது, மூளை பலமாக வேண்டும். அதேமாதிரி ஹார்ட்டுக்குள்ளார ப ஹார்ட் பலமாக வேண்டும். லங்ஸு, லிவர் எல்லாத்துலேயும் நரம்புகளோட பங்கு அதிகம். இன்றைக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து எழுந்திரிக்க முடியல, நடக்க முடியலன்னு சொல்கிறதுக்கு காரணம் இந்த சியாட்டிகா பெயின், அதேமாதிரி போன் அலைன்மெண்ட். இதை நீங்கள் எடுத்து பாருங்கள். மெடிசன் மற்ற மெடிசன்லாம் எடுத்துக்கிட்டே இதை மட்டும் காலையில் இந்த ஜூஸ், பீட்ரூட் ஜூஸ் மட்டும் எடுத்து பாருங்கள். பத்தையோ பத்தாவது நாள் உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் இருக்கும். நாற்பத்தெட்டு நாள் முடிச்சிங்கனாக்கா சூப்பர். இதை அப்படியே நிறுத்திடணுமா? ஒரு மாதத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் முடிக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், முடிச்சுட்டு ஒரு ஒரு மாதம் கேப் விடலாம். அதுக்கப்புறம் ஒரு நாற்பத்தெட்டு நாள் ஒரு மாதம் கேப் விடலாம். இப்படி நம்ம லைஃப் லாங் நம்ம எடுத்துகிட்டு வந்தோம்னு கேட்டிங்கன்னா வியாதி நம்ம பக்கத்தில் வரவாது. மெட்டபாலிசம் நம்ம முக்கியமாக சொல்கிறேன், மெட்டபாலிசத்தை ஹை பண்ணிவிட்டு நல்லா சூப்பராக ரெடி லோட் பண்ணிட்டோம்னா எந்த வியாதியும் நமக்கு வராது, சளி பிடிக்காது, ஜுரம் வராது, எங்கே எப்பேற்பட்ட சூழ்நிலையும் சோர்வடைய மாட்டோம். எங்கே போனாலும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய நாடி நரம்புகள் நல்லா வலுவாக இருக்கும் இந்த ஒரே ஒரு பீட்ரூட் ஜூஸில். ஏன் அதை நம்ம மிஸ் பண்ணணும்? இது வந்து ஒரு ஜூஸ், குடிக்க நல்லா இருக்கும், கசக்க போகிறது கிடையாது. சின்னவங்க கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக பீட்ரூட்டில் கொஞ்சோண்டு லைட்டாக நாட்டு சர்க்கரை, தேன் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். சுகர் பேஷண்ட்டாக இருந்தீங்கன்னாக்கா நார்மலாக சும்மாவே குடிச்சு பாருங்கள். குடிச்சு பார்க்கும் பொழுது உங்களுடைய சுகர் கண்ட்ரோல் ஆகிறத கண் கூட பார்க்கலாம், டென்ஷன் ஆகிறத கண் கூட பார்க்கலாம், ஸ்ட்ரெஸ் ரிமூவ் ஆகிறத கண் கூடாக பார்க்கலாம். முதல்ல நம்ம சாந்தமாக சாந்த சுரூபமாக இருக்கிறத கண் கூடாக பார்க்கலாம். நல்ல டைஜஷன் இருக்கும், நல்ல மோஷன் இருக்கும், ஃப்ரீ யூரின் இருக்கும், உடம்பு ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். இதுக்கு மேலே என்ன வேணும் சொல்லிக்கிட்டே போகலாம். பீட்ரூட்டை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது லைஃப்பில். நம்ம எப்போ இதை காய்கறியாக சாப்பிட பாருங்கள், ஜூஸாக குடிக்க பாருங்கள். இப்படி பீட்ரூட்டை நம்ம அன்றாடம் லைஃப்பில் எடுத்துகிட்டு வந்தோம்னு கேட்டிங்கன்னா வியாதி நம்ம பக்கம் வராது, நம்ம ஹாஸ்பிட்டல் பக்கமே போக மாட்டோம். அவ்வளோ பெரிய ஒரு நல்ல ஒரு விஷயத்தை நம்ம ஏன் மிஸ் பண்ணணும்? நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.